ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to our channel Sri Sivagiri. நான் உங்க குங்கும கிருத்திகாங்க. இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளரிக்காங்க. வெள்ளரிக்காய் அப்படின்னாலே சட்டுன்னு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்ச பொருள்ல வெள்ளரிக்காய் வந்து ரொம்பவே பிடிக்கும் இல்லைங்களா? வெள்ளரிக்காய் அப்படின்னாலே எல்லாருமே சம்மர் டைம்ல தான் அதிகமே எடுத்துக்கோ இல்லைங்களா? ஆனா வெள்ளரிக்காய் வந்து சம்மர் டைம்ல மட்டும் அதிகமே எடுத்துக்காம நம்ம டெய்லியுமே, அதாவது வீக்லி ட்வைஸ், முடிஞ்சா டெய்லி எடுத்துக்கலாம், இல்லைன்னா அட்லீஸ்ட் வீக்லி ட்வைஸ் அது எடுத்துக்கலாங்க. நம்ம வெள்ளரிக்காய் அதிகமே எடுத்துக்கிறச்சே நம்மளோட ஸ்கின் டோன் வந்துட்டு ஷைன் ஆகுறதுக்கும் நம்ம ஸ்கின் டோன் வந்து இன்னும் கொஞ்சம் நமக்கு எந்த விதமான பிம்பிள்ஸ் அந்த மாதிரி எந்த விதமான ரிஃப்ளெக்ஷன்ஸும் வராது. இன்னும் சொல்ல போனால் நம்ம ஸ்கின் வந்து ஷைனிங்காக இருக்கிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணுங்க வெள்ளரிக்காய். கூடவே வந்துட்டு நம்ம வெள்ளரிக்காய் வந்து யூஸ் பண்ணி நம்ம ஜூஸ் மாதிரி பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாவும் இருக்கும். இன்னொன்று, வெள்ளரிக்காய் நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுறச்சே நமக்கு ஹேர் ஃபால் வந்து கண்ட்ரோல் ஆகிடுங்க. ஹேர் ஃபால் கண்ட்ரோல் ஆகிட்டு ஹேர் க்ரோத்துக்கு நல்லாவே டெவலப்பாக இருக்குங்க. அதே மாதிரி நான் வெள்ளரிக்காயில் இருக்கிற சீட்ஸ்லாம் வந்துட்டு தூர போடல, சீட்ஸும் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வெள்ளரிக்காவை ஜஸ்ட் வாஷ் பண்ணிட்டு சீட்ஸோட தான் நான் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேன். வெள்ளரிக்காயில் இருக்க சீட்ஸ் வந்துட்டு ரொம்பவே ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமே இருக்குங்க. நம்ம பாதாம், முந்திரி, பிஸ்தால எந்த அளவுக்கு ப்ரோட்டீன் கண்டென்ட் அதிகமே இருக்கோ அதுக்கு ஈக்குவலாக நம்ம பூசணிக்காய் விதை, அதுக்கப்புறமா வந்து நம்ம சன்ஃப்ளவர் சீட்ஸு, கூடவே நம்ம வெள்ளரிக்காய் சீட்ஸ்லேயுமே அதிகமே ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்குங்க. இவ்வளோ அதிகமே இருக்கிற இவ்வளோ அதிகம் ப்ரோட்டீன் கண்டென்ட் இருக்கிற இந்த பொருளை எதுக்குங்க நம்ம தூக்கி போடணும்? ஸோ நம்ம இதையுமே ஆட் பண்ணி தாங்க ஜூஸ் பண்ண போகிறோம். இப்போ வெள்ளரிக்காய் ஜூஸ்க்கு நமக்கு தேவைப்படுற பொருள் என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளரிக்காய். அடுத்தது வந்து நமக்கு என்ன தேவைப்படுதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா இஞ்சி. இஞ்சி தேவைப்படுதுங்க. இஞ்சி வந்து தோல் ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி ஸ்லைசஸாக கட் பண்ணி வச்சிருக்கேன். அடுத்தது கூடவே நமக்கு என்ன தேவைப்படும்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மிளகுத்தூள். மிளகுத்தூள் நம்ம எடுத்துக்கிறச்சு நமக்கு உடம்புல இருக்கிற இந்த மாதிரி நீர் காய்கறிகள் அதிகமே, அதாவது வெள்ளரிக்காய், பூசணிக்காய், இந்த மாதிரி நீர் காய்கறிகள் நம்ம எடுத்துக்கும் போது நம்ம உடம்புல இருக்கிற வெயிட், அதாவது எக்ஸஸாக இருக்கிற வெயிட் எல்லாமே வெயிட் ரெடியூஸ் ஆகுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டிவாக இருக்கும். இன்னும் சில பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, வெள்ளரிக்காவா எனக்கு ஏற்கனவே சளி பிடிச்சிருக்கு, எனக்கு திருப்பியும் சளி பிடிச்சிட போகுது அப்படின்னு பயப்படுவாங்க இல்லைங்களா? இந்த மாதிரி நீர் காய்கறிகள் எடுத்துக்கும் போது நமக்கு சளி பிடிக்கவே பிடிக்காதுங்க. நம்ம உடம்புல இருக்க ஹீட் மட்டும் கம்மியாயிடுங்க. கண்டிப்பா நம்ம இந்த மாதிரி மிளகுத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். மிளகுத்தூள் ஆட் பண்றச்சே நமக்கு ஃப்ளேவரும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்ம சளி பிடிக்கும் அப்படிங்கிற பயமும் நமக்கு வரவே வராதுங்க. கூடவே வந்துட்டு நம்ம லெமனும் எடுத்துக்க போறோங்க. இந்த ஐட்டம்ஸ்லாம் தான் யூஸ் பண்ணி இப்போ நம்ம இந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் பண்ண போறோம். உங்களுக்கு தேன் தேவை அப்படின்னா, அதாவது தேனோட ஃப்ளேவர் எனக்கு பிடிக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா நீங்க தேன் கூட எடுத்துக்கலாம். இல்லைங்க எனக்கு தேன் வேண்டாம் அப்படின்னு ஃபீல் பண்ணீங்கன்னா தேன் நீங்க ஒமிட் பண்ணிடலாம்.
கூடவே சியா சீட்ஸும் ஆட் பண்ண போகிறோங்க. சியா சீட்ஸ் இப்போ என்னென்ன இருக்குது பார்த்துக்கிட்டிங்கன்னா வெள்ளரிக்காய் இருக்குது, தேன் இருக்குது, எலுமிச்சப்பழம் இருக்குது, அதுக்கப்புறமா மிளகுத்தூள் இருக்குது, கூடவே இஞ்சி இருக்குது, கூடவே சியா சீட்ஸ் இருக்குங்க. இப்போ இது எல்லாமே யூஸ் பண்ணி தான் நம்ம வெள்ளரிக்காய் ஜூஸ் பண்ண போகிறோங்க. எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு பிளேட்டில் எல்லாத்தையுமே நம்ம அசம்பிள் பண்ணிக்கலாங்க. என்னென்ன ஐட்டம்ஸ் போட போகிறோம் அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம பார்த்துக்கலாங்க. எவ்வளோ போடுறோம் அப்படிங்கிறது, அதாவது உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டால் நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் கண்டிப்பாக உப்பு ஆட் பண்ண போகிறேன். நான் வந்து இந்து உப்பு தாங்க எடுத்திருக்கேன். இந்து உப்பு யூஸ் பண்ணுறச்சே நமக்கு டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் என்லார்ஜ் பண்ணி கொடுக்கும், நமக்கு இன்னும் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்குங்க. இந்து உப்பு தான் ஆட் பண்ணணும் அப்படிங்கிறது இல்லை, எந்த விதமான உப்பாக இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் ஆனால் இந்து உப்பாக இருந்தால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், நமக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா சத்தான பொருளாக இன்னுமே எடுத்துக்கிறோம் அப்படிங்கிற ஒரு திருப்தியும் நமக்கு அதிகமே இருக்குங்க. இப்போ ஒரு பிளேட்டில் ஒரு ஒரு ஐட்டம்ஸாக எடுத்துக்கலாங்க. இப்போ பிளேட்டில் நான் வெள்ளரிக்காய் ஒரு நாலுலேருந்து அஞ்சு துண்டு வரைக்கும் இஞ்சி ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்தது இந்துப்பு ஆட் பண்ணியிருக்கோம், கூடவே மிளகுத்தூளும் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா சியா சீட்ஸு. சியா சீட்ஸ் வந்துட்டு ராத்திரி ஊற வச்சிட்டோம்னா இன்னும் கொஞ்சம் பஃபியாக ஆகும். பட் ஆனால் நான் ராத்திரி ஊற வைக்கல, இப்போ டைரெக்டாக ஆட் பண்ண போகிறேங்க. இப்போ டைரெக்டாக அந்த சியா சீட்ஸையும் போட்டு நம்ம மிக்சியில் நல்லாத்தையும் அரைச்சிக்க போகிறோங்க. இது எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக அரைச்சிட போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் இந்த இந்த ஐட்டம்ஸ் தான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ எடுத்து வச்சிருக்க ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாங்க. நம்ம எடுத்திருந்த வெள்ளரிக்காய், சியா சீட்ஸு, அதுக்கப்புறமா இந்துப்பு, மிளகுத்தூள், இஞ்சி, இது எல்லாத்தையுமே இப்போ நல்லா ஃபைனாக அரைச்சிட போகிறோங்க. நம்ம மிக்சி ஜாரில் போட்டிருந்த எல்லா திங்ஸையும் நல்லா ஃபைனாக அரைச்சாச்சுங்க. இப்போ நம்ம சர்வ் பண்ண போகிற இந்த கிளாஸில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேன் எடுத்துட்டு இதை சுற்றி வர இப்படியே ஊற்றி விட்டுறேங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் தேனை வந்துட்டு இந்த மாதிரி கிளாஸ் ஃபுல்லாக இது ஸ்ப்ரெட் பண்ணி விட போகிறேங்க. இப்போ அடுத்தது என்ன பண்ண போறேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சியா சீட்ஸ். சியா சீட்ஸ் எடுத்துட்டு கூடவே தூ அதையுமே இந்த மாதிரி சுற்றி வர தூவி விட போகிறேங்க. சியா சீட்ஸ் பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, தேனில் நல்லாவே ஒட்டிடுச்சு இல்லைங்களா தேன் கூட. இப்போது இது பார்க்குறதுக்கு இன்னும் கூட கலர்ஃபுல் ஆயிடுச்சு இல்லைங்களா. இப்போது நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்க ஜூஸ், அதாவது ஃபில்டர் பண்ணி வச்சிருக்க ஜூஸை இதில் ஊற்றிடலாங்க. நம்ம வெள்ளரிக்காய் ஜூஸ் பாருங்க, வெள்ளரிக்காய் இஞ்சி எல்லாமே போட்டது எவ்வளோ பஃபியாக வருது பார்த்தீங்களா. நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த இந்த தேன் தேன் கூடயே வந்துட்டு சியா சீட்ஸ் அப்படியே தூவி விட்டோம் இல்லைங்களா, அது நல்லாவே பார்க்குறதுக்கு இன்னும் கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்குது இல்லைங்களா. குழந்தைங்க பார்க்குறதுக்கே சட்டின்னு பார்க்குறச்சு அம்மா ஏதோ டிஃப்ரெண்ட்டான ஐட்டம்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக பார்ப்பாங்க. இந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பார்க்குறச்சே நமக்கும் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் குக் பண்ணுறதுக்கும் சரி, நமக்கு குடிக்கிறதுக்கும் சரி கொஞ்சம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம அதாவது வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு எல்லாருக்குமே ஆசை இருக்கும். ஆனால் வந்துட்டு நம்ம கரெக்டாக அது டயட் ஃபாலோ பண்ணணும், கரெக்டாக ஒர்க் அவுட் பண்ணணும், யோகா கிளாஸ்னால் யோகா கிளாஸ் போகணும், இல்லைன்னா ஜிம்முக்கு போகிறவங்க இன்னும் சில பேர் இருப்பாங்க ஜிம்முக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரியான நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும் இல்லைங்களா. ஒரு சர்டன் டைமில் இவ்வளோ இவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ஒர்க் அவுட் பண்ணுறதெல்லாம் கொஞ்சம் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஒரு ஒரு அளவுக்கு வந்துட்டதுக்கு அப்புறமா அந்த ஃபைனல் ஸ்டேஜில் ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நீங்கள் ஸ்டாப் பண்ணவே வேண்டாம். அவ்வளோதாங்க, நம்ம வெள்ளரிக்காய் ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. வெள்ளரிக்காய் ஜூஸ்ல நம்ம ஆட் பண்ணியிருக்க வெள்ளரிக்காய், இஞ்சி, அதுக்கப்புறமா மிளகுத்தூள், இந்துப்பு, லெமன் ஜூஸ், தேன், இது எல்லாமே வந்துட்டு நமக்கு ரொம்பவே எனர்ஜெட்டிக்கா இருக்குங்க. நீங்க வாக்கிங் போறீங்களா, இல்ல ஜிம்முக்கு போறீங்களா, ஒர்க் அவுட் பண்றீங்களா, என்ன வேணாலும் பண்ணிட்டு போங்க. சைட் பை சைட் இந்த மாதிரி different types of juice recipes செஞ்சு நீங்க குடிச்சிட்டு வாங்க. உங்க வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கண்டிப்பா செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இந்த ஜூஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கிப் பண்ணுவோம், இன்னும் சில பேர் லஞ்ச் கூட ஸ்கிப் பண்ணுவாங்க இல்லைங்களா. இந்த மாதிரியான ஹெல்த் ட்ரிங்க் நம்ம ஹார்லிக்ஸ், பூஸ்ட் அந்த மாதிரிலாம் ஹெல்த் ட்ரிங்க் குடிக்கிற மாதிரி ஹெல்த்துக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கிற ஃப்ரெஷ் ஜூஸ், அதாவது நம்ம கேரட்டு, ஆப்பிள், பொமோகிரானட் இந்த மாதிரிலாம் ஜூஸ் எடுத்துக்கோ இல்லைங்களா. அது கூடவே வந்துட்டு வெள்ளரிக்காய், அதாவது நீர் சத்து அதிகமே உள்ள காய்கறிகள் யூஸ் பண்ணி நம்ம ஜூஸ் பண்ணி குடிக்கும் போது நம்ம உடம்புல இருக்க கெட்ட நீர் எல்லாம் வெளியேறதுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். மறந்துடாம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். பை உங்கள் குங்கும கிருத்திகா.